வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் இன்னைக்கு சனிக்கிழமை மார்ச் மாதத்தோட நிறைவு பகுதியில் இருக்கிறோம். இருபத்தொன்பதாம் தேதி இன்னைக்கு சனி பெயர்ச்சி வேறு இருக்கு. சனி பெயர்ச்சிக்கு ஜிவிஎஸ்க்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நினைப்பீங்க. உழைப்பவர்களோட கடவுள் வந்து சனி பகவான். அந்த மாதிரி உழைப்பவர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் GVS Jobs. கடந்த பதினாறு வருஷமா உழைக்கிறவங்களுக்கு அவங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற வேலை கிடைக்கணும், அவங்க எதிர்பார்க்கிற சம்பளத்தில் அவங்க விரும்புகிற மாதிரியான வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கறக்காக மிக பெரிய அளவில் உங்களுக்காக உழைச்சிட்டு இருக்கிற, உங்களுக்காகவே வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு நிறுவனம் GVS Jobs. வாங்க, இன்னைக்கு உங்க ஏரியாவில் ஏரியா வைஸா என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிவிஎஸ்ல என்ன மாதிரியான வேலை வாய்ப்பெல்லாம் ஏரியா வைஸாக கிடைக்கும், என்ன மாதிரி வேலை வாய்ப்பெல்லாம் ஊர் வைஸாக கிடைக்கும், என்ன மாதிரி வேலை வாய்ப்பெல்லாம் தங்குற இடம் வைஸாக கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு கேட்பீங்க. டிரைவர், ஹவுஸ் கீப்பிங், சமையல் வேலை, வீட்டு வேலை, இந்த மாதிரியான வேலை வாய்ப்பெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி உங்களுக்கு தங்குற இடத்தோட கிடைக்கும். சென்னையில கிடைக்கும் சமையல் வேலை, திருப்பூர்ல கிடைக்கும், கோயம்புத்தூர்ல கிடைக்கும், மதுரையில கிடைக்கும். டிரைவர் வேலையும் அதே மாதிரி தான், கோயம்புத்தூர்ல கிடைக்கும், திருப்பூர்ல கிடைக்கும், சென்னையில கிடைக்கும். இந்த மாதிரி தங்குற இடத்தோடு இருக்கிற ஹவுஸ் கீப்பிங், வீட்டு வேலை, சமையல் வேலை, டிரைவர் வேலை, ஹெல்ப்பர் வேலைன்னு தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு எல்லாம் உங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஊர் வைஸா ஏரியா வைஸா கிடைக்கிற வேலை வாய்ப்புகள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் பனியன் துறை வேலை வாய்ப்புகள் ஏரியா வைஸா திருப்பூர்ல நீங்க அவனாசி ரோட்ல இருக்கிறீங்கன்னா அவனாசி ரோட்லயே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிஎன் ரோட்ல இருக்கிறீங்களா பெருமாநல்லூர் ரோட்ல, பெருமாநல்லூர் ரோட்லயே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்ல மங்கள ரோட்ல இருக்கிறீங்களா மங்கள ரோட்லயே கிடைக்கும். தாராபுரம் ரோட்ல இருக்கிறீங்களா தாராபுரம் ரோட்லயே கிடைக்கும். நீங்க என்ன வேலை வாய்ப்பு எதிர்பார்க்குறீங்களோ, என்ன சம்பளத்துல எதிர்பார்க்குறீங்களோ, எந்த ஏரியாவில் எதிர்பார்க்குறீங்களோ அந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா, பதினாறு வருஷமா வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமா திருப்பூர் பனியன் துறையில் இருக்கிற ஒரே நிறுவனம் GVS Jobs தான். ஆயிரத்தி இரநூறு முன்னணி நிறுவனங்கள், எட்நூறு கடைகள் ஜிவிஎஸ் பயன்படுத்தி தான் கடந்த பதினாறு வருஷமா அவங்க ஆட்கள் தேவை தேடிட்டு இருக்காங்க. வாங்க இன்னைக்கு ஏரியா வைஸா வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவனாசி ரோட்ல என்னெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவனாசி ரோட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகளை மட்டும் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்க்க போறீங்க. இப்போ அவினாசி ரோட்ல என்னென்ன வேலை வாய்ப்பு உங்க ஏரியாவில் இருக்குது இப்ப ஸ்கிரீன்ல வருது பாருங்க. மொத்தமா அவினாசி ரோட்ல எவ்வளவு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்குது? அறுபத்தொரு நிறுவனங்கள்ல அவினாசி ரோட்ல வேலை வாய்ப்பு இருக்குது. Accountant male, female, civil supervisor, cutting incharge, cutting master, data entry male, female எல்லாம். இப்போ அது எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது இப்ப பாருங்க. முதல் நிறுவனம் கே யூ கார்மெண்ட்ஸ். இந்த நிறுவனம் டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்குறாங்க. பங்களா ஸ்டாப் பகுதி, அவினாசி ரோடு, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்தது பாருங்க, சாமுண்டிபுரத்துல டேட்டா என்ட்ரி மதன் நிட்டர்ஸ் பதினாறாயிரம் சம்பளம். அடுத்து best corporation sewing machine mechanic முப்பத்தி நாலாயிரம் சம்பளம், அவினாசி ரோடு, ஆசர்மில். இந்த நிறுவனத்துல தமிழ்நாட்டுல எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு சூயிங் மிஷின் மெக்கானிக் தொழில் தெரிஞ்சா தங்குற இடத்தோட பெஸ்ட் கார்பரேஷன் ஜாயின் பண்ணிடலாம். நிறைய பேர் மதுரையிலேருந்து சூயிங் மிஷின் மெக்கானிக் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு வந்தாச்சு பாருங்க வேலை வாய்ப்பு. அடுத்த நிறுவனம் பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோ ஸ்கைவின் அப்பேரல் இருக்குது. பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோ இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து கட்டிங் இன்சார்ஜ் இருக்குது, இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். அடுத்து எம்ஆர்கே அப்பேரல்ல ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருக்குது, இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோ ஸ்ரீ சுபா நெட்ஸில் இருக்குது, காந்தி நகர் அவினாசி ரோடு, இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். இந்த மாதிரி திருப்பூர்ல எல்லா ஏரியாவிலையுமே வேலை வாய்ப்பு இருக்குது. மொத்தமா எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குது ஏரியா வைஸ் அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். இப்ப பாருங்க, மொத்த வேலை வாய்ப்பு இப்ப ஸ்கிரீன்ல வருது பாருங்க. நானூத்தி இருபத்தி மூணு வேலை வாய்ப்பு இருக்குது. அங்கேரிபாளையம் ரோட்ல இருபத்தி எட்டு வேலை வாய்ப்பு இருக்குது. அவினாசி ரோட்ல அறுபத்தொரு வேலை வாய்ப்பு இருக்குது. காலேஜ் ரோட்ல இருபத்தொரு வேலை வாய்ப்பு இருக்குது. தாராபுரம் ரோட்ல எழுபத்தி ஐந்து வேலை வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் நிறுவனங்களோட எண்ணிக்கை. மொத்தமா நானூத்தி இருபத்தி மூணு நிறுவனங்கள்ல மூவாயிரத்தி தொள்ளாயிரம் நபர்களுக்கு மேல வேலை வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு நிறுவனத்துக்குள்ள அஞ்சு பேரு, ஆறு பேரு, மூணு பேரு, ரெண்டு பேருன்னு வேலை வாய்ப்புக்கு ஏத்த மாதிரி எண்ணிக்கையில வேலை வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம சொல்றதெல்லாம் எண்ணிக்கைகள். காங்கி ரோட்ல ஐம்பத்தி மூணு நிறுவனங்கள் இருக்கு. கொங்குமைன் ரோட்ல இருபது நிறுவனங்கள் இருக்கு. மங்கள ரோட்ல இருபத்தி எட்டு நிறுவனங்கள் இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் பதினஞ்சு நிறுவனங்கள் இருக்கு. கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சென்னை, சேலம்னு வேலை வாய்ப்பு இருக்கு. பிஎன் ரோட்ல நாற்பத்தி ரெண்டு நிறுவனங்கள் இருக்கு. திருப்பூர் மெயின் ரோட்ல பன்னெண்டு நிறுவனங்கள், ஊத்துக்குளி ரோட்ல பதினாறு நிறுவனங்கள், பல்லடம் ரோட்ல ஐம்பத்தி ரெண்டு நிறுவனங்கள் இருக்கு. இது எல்லாமே தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள். திருப்பூர்ல ஸ்டாஃப் லெவல்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள், அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். அதுவும் இந்த மாச கடைசியில் இருக்கிறோம். ஏப்ரல் மாசம் துவங்க போகுது. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் அடுத்து ஏப்ரல் முதல் வாரத்திலே நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்றதுக்காக தான் ஜிவிஎஸ்ல இருக்கிற ஒவ்வொரு ஹெச்ஆரும் காத்திருக்காங்க. கால் பண்ணுங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்தில் உங்களுக்கான வேலை வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்து உங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வைப்பாங்க.
இப்ப நான் சொன்ன அந்த நானூத்தி இருபத்தி மூணு நிறுவனங்களோட வேலை வாய்ப்பு நீங்க உடனே பார்க்கணுமா, இப்பவே பார்க்கணுமா? அதுக்கு ஒரு வழி இருக்கு. நம்ம ஜிவிஎஸோட மொபைல் ஆப் கூகுள் பிளே ஸ்டோர்ல நம்ம மொபைல் ஆப் வரும். ஜஸ்ட் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி உள்ள போய் பாருங்க. அனைத்து வேலை வாய்ப்பையும் என்னென்ன சம்பளத்துல எந்தெந்த ஏரியாவுல யாரை கான்டாக்ட் பண்ணணுங்கிற முழு தகவலும் அதுல இருக்கு. ஜிவிஎஸ்ங்கிறது முற்றிலும் இலவசமா உழைக்கிறவங்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்றதுக்காக துவங்கப்பட்ட ஒரு நிறுவனம். நூறு சதவீதம் இலவசமா நீங்க எதிர்பார்க்கிற எவ்வளவு எதிர்பார்க்கிற சம்பளத்துல இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அத்தனை வேலை வாய்ப்பு நம்மளோட GVS Jobs மொபைல் ஆப்ல இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.